வணக்கம். இன்னைக்கு நாம யோக வாசிஷ்டம் பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம். இது ரொம்ப பழமையான ஞான நூல். ராமருக்கும் அவரோட குரு வசிஷ்டருக்கும் இடையில நடந்த ஒரு பெரிய உரையாடல் இது. நிறைய விஷயங்கள் இருக்கு இதுல, இல்லையா?
ஆமா, நிச்சயமா. இது வந்து நம்ம எல்லாரையும் யோசிக்க வைக்கிற பல கேள்விகளுக்குள்ள போகுது. முக்கியமா நம்ம மனசு எப்படி வேலை செய்யுது, நம்ம பார்க்குற உணர்ற இந்த உலகம்னா என்ன, அப்புறம் இது எல்லாத்துல இருந்தும் விடுபடுறது, அதாவது முக்தி அடையிறது எப்படி, இதெல்லாம் பத்தி தான் இது பேசுது.
ம்
நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த பெரிய நூல்ல இருந்து உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கக்கூடிய அதே சமயம் சிந்தனையை தூண்டக்கூடிய சில கருத்துக்களை மட்டும் எடுத்து பேசலாம்னு இருக்கும்.
அருமை. அப்போ ஆரம்பிக்கலாமா? மொத விஷயமே கொஞ்சம் எப்படி சொல்றது, நம்மளை புரட்டி போடுற மாதிரி இருக்கு. நாம வாழ்ற இந்த உலகம், நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற இந்த பிரம்மாண்டமே பெரும்பாலும் நம்ம மனசோட ஒரு தோற்றம் தான் வசிஷ்டர் சொல்றாரு.
ஆமா, அதுவா இதோட மையமான கருத்துக்கள்ல ஒண்ணு. கேட்கும்போது கொஞ்சம் திகைப்பாத்தான் இருக்கும். என்னது இந்த மலை, ஆறு, மத்த மனுஷங்க எல்லாமே என் மனசோட தோற்றமா அப்படின்னு தோணும் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா தோணும். எப்படி இது சாத்தியம்?
வசிஷ்டர் என்ன சொல்றாருன்னா, இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது ஒரு எல்லையில்லாத முழுமையான ஒரு உண்மை இருக்கு. அதுக்கு பேரு பிரம்மம். அந்த பிரம்மத்துல தோன்ற ஒரு பெரிய கனவு மாதிரி தான் இந்த உலகம்.
ஓஹோ, கனவு மாதிரியா?
ஆமா, பாக்குறதுக்கு ரொம்ப உறுதியா நிலையா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா உண்மையில இது ஒரு தோற்றம் தான். நம்ம மனசோட ஒரு கற்பனை, ஒரு விரிவு அப்படின்னு சொல்றாரு. மனோராஜ்யம்னு ஒரு வார்த்தை கூட பயன்படுத்துவாங்க.
சரி, இது கனவு மாதிரினா அப்ப இந்த மனசு, இந்த மனசுனா என்ன? அது எப்படி இவ்வளோ பெரிய ஒரு உலகத்தையே உருவாக்குது? அதுக்குன்னு ஒரு உருவம் இருக்கா?
நல்ல கேள்வி. யோகா வாசிஷ்டம் என்ன சொல்லுதுன்னா, மனசுக்குன்னு தனியா ஒரு உருவம் கிடையாது. அது வந்து ஆகாசம் மாதிரி. ஆனா அதோட இயல்பு, அதோட தன்மை என்னன்னா சங்கல்பம். சங்கல்பம்னா ஒரு எண்ணம், ஒரு நோக்கம், ஒரு தீர்மானம், இல்லைன்னா ஒரு ஆசைன்னு கூட சொல்லலாம். நம்ம மனசுல தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கு இல்லையா எண்ணங்கள்?
ஆமா, ஓடிட்டே தான் இருக்கு.
அந்த எண்ணங்களோட ஓட்டம் தான் மனசு. இந்த எண்ணங்கள் தான் இப்படி உலகமா அனுபவங்களா நமக்கு முன்னாடி விரியுது.
புரியுது. அப்போ பிரச்சனைக்கு காரணமே இந்த எண்ணங்களும் அந்த மனசும் தான் போல. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில ஏதோ ஒரு கட்டுப்பாடு, ஒரு பந்தம், ஒரு கஷ்டம் இருக்கிற மாதிரி உணர்றோம் இல்லையா?
அதுக்கு காரணம் என்ன?
கரெக்ட், அங்கதான் விஷயமே இருக்கு. நாம எப்போ இந்த ஓடிக்கிட்டு இருக்கிற எண்ணங்களோடையும் அப்புறம் இந்த உடம்பு தான் நான், இந்த மனசு தான் நான் அப்படிங்கிற ஒரு தனிப்பட்ட நான் உணர்வோடையும், அதாவது அகங்காரத்தோடையும் நம்மை முழுமையா அடையாளப்படுத்திக்கிறோமோ
அப்பதான் பந்தம் உருவாகுது.
நான் இதை செஞ்சேன், எனக்கு இது வேணும், நான் இப்படி இருக்கேன், அவங்க அப்படி இருக்காங்க, இந்த மாதிரியான எண்ணங்களும் அந்த நான் உணர்வும் தான் நம்மள ஒரு வட்டத்துக்குள்ள சுத்தி சுத்தி வர வைக்குது.
ஓஹோ.
இதனால தான் வெளியில நடக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்ம மனசோட நிலைய பொறுத்து நம்மள பெரிய அளவுல பாதிக்குது. இன்பம் வந்தா ரொம்ப சந்தோஷப்படுறோம், துன்பம் வந்தா ரொம்ப துவாண்டு போறோம்.
சரி, இதுதான் பிரச்சனைன்னா இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு வழி என்ன? சும்மா கோயிலுக்கு போனா போதுமா? இல்ல வேற ஏதாவது பூஜை பண்ணாமா?
இல்ல, இங்கதான் வசிஷ்டர் ரொம்ப அழுத்தமா ரெண்டு விஷயங்களை சொல்றாரு. ஒண்ணு வந்து சுய முயற்சி, அதுக்கு பேரு பௌருஷம்.
பௌருஷமா?
ஆமா, அதாவது நாம சும்மா விதி மேல பழிய போட்டுட்டு இருக்காம நம்மால முடியும், நாம முயற்சி செய்யணும்னு நம்பி இறங்கணும். நம்ம கையில முயற்சி இருக்கு அப்படிங்கறத உணரணும்.
சரி, ரெண்டாவது?
ரெண்டாவது, அதை விட ரொம்ப முக்கியமானது ஆத்ம விசாரணை. விசாரம்னு சொல்றாங்க. இது ஏதோ சடங்கு மாதிரி இல்ல.
அப்ப எப்படின்னா?
இது வந்து நமக்குள்ளே ஆழமா கேள்வி கேட்கறது. நான் யார்? இந்த உடம்பு நிஜமாவே நான் தானா? இல்ல இந்த மாறிட்டே இருக்கிற மனசு நானா? இந்த எண்ணங்கள் நானா? இந்த நான்னு சொல்றது உண்மையிலே என்ன அப்படின்னு தொடர்ந்து விடாப்படியா நமக்குள்ள ஆராயிறது. இதுதான் உண்மையான விடுதலைக்கு வழின்னு வசிஷ்டர் சொல்றார். வெறும் சடங்குகளை விட இந்த அகவிசாரணை தான் முக்கியம்.
சரி, சும்மா உட்காந்து நான் யார் நான் யாருன்னு கேட்டா போதுமா? இது எப்படி வேலை செய்யும்? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
இல்ல, சும்மா ஏந்திரத்தனமா கேட்கறது இல்ல, உண்மையிலே ஆழமான தேடலோட கவனத்தோட கேட்கணும். அப்படி நாம விடாப்படியா இந்த விசாரணையில இருக்கும்போது என்ன ஆகும்னா, மனசோட உண்மையான இயல்பை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்க ஆரம்பிப்போம்.
ம்.
அதோட அலைச்சல், தேவையில்லாத எண்ணங்களோட ஓட்டம், அந்த சலனங்கள் எல்லாம் தானா குறைய ஆரம்பிக்கும். இதத்தான் வந்து மனோநாசம் அப்படின்னு சொல்றாங்க.
மனோநாசம் அப்படின்னா மனசை அழிக்கிறதா?
அழிக்கிறதுன்னு சொல்ல முடியாது, அதோட அலைப்பாயிர தன்மையை நிறுத்துறது, இல்லைன்னா மனசை அதோட மூலத்துல அது எங்கேருந்து தோன்றுச்சோ அங்கேயே ஒடுங்க செய்யறதுன்னு சொல்லலாம். மனசு அப்படி முழுமையா அமைதியாகும் போதுதான்
ஆ.
அந்த மனசுக்கு பின்னாடி எப்பவும் இருக்கிற அந்த உண்மையான மெய்ப்பொருளை, அந்த ஆதாரமான பிரம்மத்தை நம்ம நேரடியா உணர முடியும். மனசோட சத்தம் நின்னாதான் அந்த அமைதியை கேட்க முடியும் இல்லையா? அது மாதிரி.
இது கேட்கறதுக்கு ரொம்ப உயர்வான நிலையா இருக்கு. ஆனா நம்ம மாதிரி அன்றாட வாழ்க்கையில ஓடிட்டு இருக்கிறவங்களுக்கு இது எப்படி பயன்படும்? எனக்கு ஆஃபீஸ்ல டென்ஷன், வீட்டில் பிரச்சனைன்னு இருக்கும்போது உலகம் ஒரு தோற்றம், நான் யாரை விசாரிக்கிறேன்னு நினைச்சா எல்லாம் சரியாயிடுமா?
இது ரொம்ப ரொம்ப நடைமுறைக்கு உகந்த கேள்வி. yoga vasistha என்ன சொல்லுதுன்னா, பிரச்சனை வெளியில இருக்கிற சூழ்நிலையில மட்டும் இல்ல, அந்த சூழ்நிலைய நாம எப்படி பாக்குறோம், எப்படி எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற நம்ம மனசோட பார்வையில தான் முக்கியமா இருக்கு.
ம், கொஞ்சம் புரியுற மாதிரி இருக்கு.
இப்போ பாருங்களேன், ஒரே மாதிரியான கஷ்டமான சூழ்நிலை தான். ஆனா ரெண்டு பேர் அதை ரெண்டு விதமா எடுத்துக்கிறாங்க இல்லையா? ஒருத்தருக்கு அது பெரிய பாரமா தெரியுது, அவரால தாங்கவே முடியல. இன்னொருத்தர் அதே சூழ்நிலையில கொஞ்சம் நிதானமா வேற மாதிரி அதை அணுகுறாரு. ஏன் இந்த வித்தியாசம்?
அவங்க மனநிலை பொறுத்து தானே?
கரெக்ட். அவங்க அவங்க மனசோட பார்வை, மனசோட நினைதான் காரணம். அப்போ நாம சந்திக்கிற இன்பம், துன்பம், அழுத்தம், சந்தோஷம் எல்லாமே நம்ம மனசோட கண்ணாடியில எப்படி பிரதிபலிக்குது அப்படிங்கறத நம்ம கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்க ஆரம்பிச்சா நம்ம அனுபவங்களையே நம்ம வேற மாதிரி அணுகிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்குது இல்லையா?
ஆமா,
பிரச்சனைய நேரடியா மாத்த முடியுதோ இல்லையோ, ஆனா அந்த பிரச்சனைய பாக்குற நம்ம மனச, நம்ம பார்வைய மாத்திக்க முடியும். அது நம்ம கையில இருக்கு.
இது இது ரொம்ப யோசிக்க வைக்குது. அப்போ நம்ம கிட்ட நாம நினைக்கிறத விட நிறைய சக்தி இருக்குன்னு சொல்ல வர்றீங்க, நம்ம மனசை கட்டுப்படுத்த முடிஞ்சா.
நிச்சயமா. இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. இதுல இருந்து வசிஷ்டர் சொல்ற மாதிரி, நீங்க உணர்ற, நீங்க அனுபவிக்கிற இந்த உலகமே உங்க மனசோட ஒரு வெளிப்பாடுதான் வச்சுக்கிட்டா, உங்க எண்ணங்களோட ஒரு நீட்சி தான் வச்சுக்கிட்டா, அப்போ உங்க சொந்த அனுபவத்தோட தன்மையை மாத்துறதுக்கு, உங்க வாழ்க்கையோட போக்க உங்களுக்கு சாதகமா மாத்திக்கிறதுக்கு உங்களுக்குள்ளேயே எவ்ளோ பெரிய சக்தி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
ம்
உங்க மனசை மாத்துறது மூலமா உங்க உலகத்தையே மாத்த முடியுமா?
வாவ்.
இது நீங்க தொடர்ந்து ஆராய்ந்து பார்க்க வேண்டிய, சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான புள்ளி.